சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தங்கால் மெளனகுரு சித்தர். வேலூருக்கு அருகில் சோளிங்கரில் இருந்து சித்தூர் செல்லும் பாதையில் உள்ளது தங்கால் என்கின்ற கிராமம். இக்கிராமத்தில் வாழ்ந்தவர்தான் ஸ்ரீ மௌனகுரு சித்தர். இந்த சித்தரின் பிறப்பிடம் எது, இவர் எங்கிருந்து வந்தார் என்பது யாருக்கும் தெரியாது. இருப்பினும் இவர் நிகழ்த்திய அற்புதங்களும் அதிசயங்களும் இன்றும் தங்கால் கிராம மக்களை மெய்சிலிர்க்க வைத்து வியப்பில் ஆழ்த்தி உள்ளன. பித்தனை போல் தோற்றம், உடலில் சிவப்பு நிற சால்வை, சடைமுடியை மறைத்திருக்கும் காவி துணி, இத்தகையதொரு கோலத்தில் தமது ஆசிரமத்தின் வெளி தாழ்வாரத்தில்தான் எப்பொழுதும் அமர்ந்திருப்பார் இந்த சித்தர். இதற்கு முன்பு இவர் இருந்த இடம் வள்ளிமலை. அங்கே யாரும் அவரை நெருங்க முடியாதபடிக்கு மலை உச்சியில் தனிமையில் தவம் இருந்தார். இக்காட்டுப் பகுதிகளில் தவம் செய்து அங்கிருந்த மூலிகைகளை கொண்டு நோயாளிகளை குணப்படுத்தி வந்தார். மனிதன் விருப்பு வெறுப்பு ஆசை பாசம் இவற்றை துறந்து வாழ்ந்தால் மனம் மாசுமறுவற்று இருக்கும் என்பதை உணர்ந்து மௌனம் என்னும் தவத்திலேயே தவமாக கொண்டால் இது இன்னும் உறுதி வாய்ந்த தவமாக இருக்கும் என்று நினைத்து இந்த சித்தர் பேசுவதை நிறுத்திவிட்டு மௌனத்தை மட்டுமே தமது பாஷையாக்கி கொண்டார். அன்று முதல் மௌனகுரு சித்தர் என்ற பெயரினையும் பெற்றார். பல மாதங்களிலும் அவர் குகையிலிருந்து வெளிவராது கண்டு திகைத்த ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் குகைக்குள் ஓடி சென்று சித்தரை பார்க்க அவர் அசைவற்று கிடப்பதை பார்த்து அதிர்ந்தான். உடனே விரைந்தோடி போய் தங்கால் கிராம மக்களிடம் சித்தர் சமாதியாகிவிட்டார் என்று சொல்ல அனைத்து மக்களும் கண்ணீர் வடித்தபடி அங்கு சென்று கிராமத்திற்கு வந்து அவரது சமாதிக்கான சடங்குகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கையில் சித்தர் தூங்கி எழுபவரைப் போல் கண் திறந்து பார்க்க அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து மகிழ்ச்சியுற்றனர்.
சித்தர் அவர்களிடம், எதற்காக என்னை இங்கு தூக்கு வந்தீர்கள் என்று கேட்க, அதற்கு அம்மக்கள் ஆடு மேய்க்கும் சிறுவன் கூறியதை சொன்னார்கள். சித்தரும் புன்னகைத்தவாறு, அது நிஜம்தான். நீங்கள் கூறிய அந்த சிறுவனின் நண்பன் ஒருவன் பாம்பு கடித்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கையில் நான் அவனுக்குள் இருக்கும் விஷத்தை வெளியே எடுப்பதற்காக என் ஸ்தூல உடலை விட்டு ஆன்ம உடலோடு சென்று அவனின் ஆன்மா உடலை உயிர்ப்பித்தேன். சில விஷ முறிவு இலைகளை அந்த சிறுவனின் ஆன்ம உடலோடு எழுந்து பறித்து சாப்பிட்டதால் அவன் இரத்தத்தில் கலந்திருந்த அந்த விஷம் முறிந்து விட்டது. அவன் மயக்கத்தை தெளியவித்துவிட்டு என் உடலோடு கலக்கலாம் என்றிருந்தபோது நீங்கள் என்னை இங்கு தூக்கி வந்து விட்டீர்கள். போகட்டும், பரவாயில்லை. அதோ அந்த மலையின் வடக்கு புற வட்டப்பாறையின் நடுவே மயங்கி கிடக்கும் அந்த சிறுவனை இங்கே தூக்கி கொண்டு வாருங்கள் என்று குறிப்பால் உணர்த்த, அதை புரிந்து கொண்ட கிராமத்து ஜனங்கள் ஓடோடி சென்று வட்டப்பாறைக்கு நடுவே மயங்கி கிடந்த அந்த சிறுவனை தூக்கி கொண்டு வந்தனர். சித்தர் ஏதோ ஒரு மந்திரத்தை முணுமுணுத்துவிட்டு அவன் முகத்தில் தண்ணீர் தெளிக்க தூங்கி எழுவது போல் எழுந்தான் அந்த சிறுவன். இந்த காட்சியைக் கண்ட கிராமத்து மக்கள் அனைவரும் அவரது காலில் விழுந்து வணங்கி, ஐயா, எங்களுடனேயே நீங்கள் இங்கு தங்கிவிடுங்கள் என்று வேண்டி கேட்க சித்தரும் அதற்கு சம்மதித்து அங்கேயே தங்கினார். சோளிங்கருக்கு சென்றால் அதன் அருகில் உள்ள தங்கால் மௌனகுரு சித்தரின் ஆசிரமத்தை காணலாம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.